Shruti T V நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். இது ஒரு ரெட்டடிப்பு மகிழ்ச்சியான ஒரு சூழல் தான். ஏன்னா கடந்த ஆண்டு நீங்கள் சொன்ன மாதிரி தங்க மீன்கள், அதை தொடர்ந்து Kuttram Kadithal, இதோட மகிழ்ச்சியை சொல்கிறதுக்கு வார்த்தைகள்லாம் கிடையாது. இந்த விருதினை வந்து முதல்ல வந்து எனக்கு ஒத்துழைக்கும் என் குடும்பத்தார், அதாவது என் மனைவி, என் பிள்ளைகள், என் தாய், இவங்களுக்கு தான் நான் முதல்ல சமர்ப்பிக்கணும். ஏன்னா முதல்ல அவங்களுடைய கோஆப்ரேஷன் இருந்தால் மாத்திரம்தான் வந்து இந்த அதுவும் குறிப்பாக திரையுலகம் சார்ந்த பணிகளுக்குள்ளே வர முடியும். அதே நேரத்தில் இந்த Kuttram Kadithal படத்தில் பணியாற்றிய அனைத்து கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், அது இல்லாமல் வந்து டைரக்டர் பிராம் பிரம்மா, இவங்க எல்லாருக்கும் இந்த படத்தை வந்து நான் வந்து டெடிகேட் பண்ணுறேன். நிறைய கதைகள் சொல்லுவாங்க. நான் கதை கேட்கும்போது வந்து முதல்ல வந்து நான் ரொம்ப டீட்டெயில்டாக வந்து ஸ்டோரியை ஒரு ரெண்டு மணி நேரம்லாம் கேட்குறதில்ல. எனக்கு வந்து கதையோட அவுட்லைன் சொல்லணும் முதல்ல. அவங்க இது எதை நோக்கி பயணம், என்ன நம்ம சொல்ல வரோம், எப்படி கதை ஆரம்பமாகுது, எப்படி வந்து இன்ட்ரோல் பிளாக் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் எப்படி கேரி அவுட் பண்ணுறோம், எப்படி க்ளோஸ் பண்ணுறோம், எத்தனை நம்பர்ஸ் ஆஃப் சீன் அப்படின்றது சொல்லணும். அந்த கதை போக்கும் அந்த கதை ஓட்டமும் அந்த ஒரு அவுட்லைன் எனக்கு இம்ப்ரெஷன் இருந்ததுன்னா அடுத்தது நான் கேட்குறது வந்து இதுக்கு முதல்ல வந்து ஒரு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு பைண்டட் பவுண்டட் ஸ்கிரிப்ட் மாதிரி ஒன்று கொடுங்கன்னு சொல்லிடுவேன். எத்தனை சீன்ஸோ அதை எழுதி அதற்கு கூட வந்து ஸ்கிரிப்ட் புக் கொடுக்கும்போதே எனக்கு வந்து பட்ஜெட் கொடுத்துடணும். ஏன்னா ஸ்கிரிப்ட் யார் வேணாலும் எழுதிடலாம், ஆனால் அந்த ஸ்கிரிப்டை வந்து சொல்கிற டைரக்டர் வந்து கொண்டு போய் அவர் தான் வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறார் ஃபீல்டில். எக்ஸிக்யூட் பண்ணுறவருக்கு முதல்ல வந்து அந்த பட்ஜெட் தெரியணும். பட்ஜெட் தெரிஞ்சால் தான் அவர் சொல்கிற ஸ்கிரிப்டை அவரால் எடுக்க முடியுமான்னு தெரியும். ஸோ அவர் எத்தனை காட்சிகள் என்ன எடுக்க போகிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை எனக்கு பவுண்ட் ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டா அதை நான் ஃபுல்லாக ரீட் அவுட் பண்ணிட்டேன்னா அதுவும் இந்த பட்ஜெட்டும் ஒத்து போகுமா அப்படிங்கிறது முதல்ல ஒரு விஷயம். இது ரெண்டும் ஒத்து போகிற விஷயத்தில் முதல்ல கதை கதை பிடிச்சிருக்கணும். இது ஒத்து போகிற விஷயமா இருந்தால் மாத்திரமே அடுத்தது வந்து இது பண்ணலாமா வேணாமான்ற டிசிஷனுக்கு அப்போ தான் நம்ம வரோம். இல்லை, பொதுவாகவே எந்த தொழிலானாலும் வந்து நம்ம ஒரு எஸ்டிமேஷனோ இல்லை வந்து பட்ஜெட்டோ போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு டென் பர்சன்ட் வந்து பஃபர் வச்சு தான் போடுவோம். ஒரு ரெண்டு கோடி ரூபாய் காப்பி ஆகுதுன்னா கூட வந்து மேற்கொண்டு வந்து ஒரு பத்து பர்சன்ட் வைப்போம். பத்து பர்சன்ட் குறைக்கிற மாதிரியான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தான் பார்த்துப்போம். பட்டு நான் கடந்து வந்த படங்களில் எனக்கு தெரிஞ்சு எதுவும் பட்ஜெட்ஸ் எனக்கு வந்து கையை கடித்த மாதிரி தெரியல. சில நேரங்களில் வந்து நாங்கள் திட்டமிட்ட பட்ஜெட்டை விட கொஞ்சம் குறைச்சலாகவே முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த அனுபவத்துக்குள்ளே இன்னும் நான் தள்ளப்படலை. அதனால் எனக்கு கொஞ்சம் அது சரியான ஒரு பயணத்தை நோக்கி தான் நாங்கள் போயிட்டோம்.
இல்லை, முதல்ல அந்த படம் வந்து நான் என் தயாரிப்பில் நான் முழுமையாக எடுத்த படம் இல்லை. அது திரு மு க தமிழரசு அவர் தயாரிச்சிருந்த படம். அருள்நிதி வந்து என்னுடைய அடுத்த படம் நாலு போலீஸும் நல்லா இருந்து ஒரு படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிற காலம் அது. அப்போது அந்த படம் முடிஞ்சிருச்சு, நீங்கள் படம் பாருங்கள், படம் பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் டோட்டலாக காப்பி வாங்கிப்பீங்க அப்படின்னு பாருங்கன்னாரு. ஸோ அப்போது படம் பார்த்தேன். படம் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அதை கையாண்ட விதம் இருக்கு இல்லையா, ரன் ரோலா ரன் ஆகட்டும், இதுக்கு முன்னாடி வந்த டுவெல் பி ஆகட்டும், இல்லை வேறு சில படங்கள் ஆகட்டும், அந்த கையாண்ட ஒரு விஷயம் சிம்புதேவன் கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். முதல் எபிசோடாகட்டும், ரெண்டாவது எபிசோடாகட்டும், மூணாவது எபிசோடாகட்டும், கடைசியாக அதில் ஒரு விஷயம் தீர்மானிக்கிற விஷயம்னு பார்த்தீங்கன்னா வந்து every second and every minute counts in our life. இந்த செகண்ட் தாண்டி நம்ம போயிருந்தாலும் நடக்க வேண்டிய விஷயம் வேறு மாதிரி நடந்திருக்கலாம், ஒரு நிமிஷம் முன்னாடி போயிருந்தாலும் வேறு மாதிரி நடந்திருக்கலாம். அதனால் வந்து it the time makes lot of sense in our லைஃப்னு இருக்கும். ஸோ அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் தான், ஏன்னா ஒரு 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 ரெண்டு மூணு சாயல் அந்த மாதிரி படங்கள் வந்திருந்தாலும் அதிலிருந்து இது ரொம்ப மாறுபட்ட ஒரு படமாக தான் நான் பார்த்தேன். இது வந்து இப்போ கதையாக அவர் ஒரு வேளை சொல்லியிருந்தாருன்னா, இல்லைங்க இது ரன் ரோலா ரன் மாதிரி இருக்குது, ஏன் நம்ம இன்னொரு ஒரு சாயல் கதையை நம்ம எடுப்போமே அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பட் நான் படமாக பார்க்கும்போது எனக்கு அவர் ஆல்ரெடி எடுத்து முடிச்சிட்ட படம்ங்கிறதால நான் படம் பார்க்கும்போது எனக்கு அந்த சாயல் தென்படலை. இப்போ நீங்களே அந்த படம் பார்த்துட்டிங்கனாலும் அந்த மூணு எபிசோடை வந்து நீங்கள் வேறு வேறு மாதிரி தான் நீங்கள் பார்ப்பீங்களே தவிர அதுவும் இதையும் வந்து நீங்கள் ஒரே மாதிரி பேட்டர்ன் படம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் எனக்கு அந்த படம் நான் எடுத்துக்கிட்ட படம் தான் சொல்லுவேன்.